தூத்துக்குடி மாவட்டம் குளம் தாலுகா சங்கர்லிங்கபுரம் கிராமத்தில் வாழ்ந்து வரும் ஆதி திராவிடர் மக்களாகிய நாங்கள் பயன்படுத்தி வந்த பொது பாதையினையும் நாங்கள் குடியிருக்கும் பகுதியையும் தீண்டமைச்சுவை அகற்ற வேண்டும் என உள்ளிருப்பு போராட்டமாக இன்று இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னாம் நாள் போராட்டம் புத்தம் சரணம் கச்சாமி அமைப்பாய்வோம் அம்பேத்கருக்கு அம்பேத்கருக்கு தந்தை பெரியாருக்கு ஜோதிதாச பண்டிதருக்கு தந்தை சீனிவாசகருக்கு வீர வணக்கம் வீரவணக்கம் ஆதி ஒழிப்பு போராளிகளுக்கு சமூக நீதி போராளிகளுக்கு ஒளி போர் தியாகிகளுக்கு மனித உரிமை போராளிகளுக்கு

Yay!